இதான் சாவியா? என்னங்க இது சாவி மாதிரியே இல்லை.
ரோட்ல போலீஸ் பிடிக்கல இந்த வண்டி ஓட்டா. ஆ இதோ
இது எங்கே போடுறது? இதோ இருக்க, இது இல்லையா?
இதோண்ணா
திருப்புங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஐயோ, ஸ்டார்ட் வேற பண்ண தெரியாது.
ஐயா வண்டி டொமால் டொமால் சவுண்டு கேட்குது. நல்லா பம்ப் பண்ணுங்க. ஆ நல்லா, இன்னும் நல்லா. அதே தான் அதே தான், நல்லா பம்ப் பண்ணுங்க. தூக்கி காலை அடிச்சிட போகுது. என்ன பண்ணோம்? அங்கனங்க இருக்குது, அங்கன இருக்குது. அங்கே என்னங்க பண்ணீங்க சொல்லுங்க, அதில் என்ன பண்ணீங்க? இவர் தான் அந்த வண்டி ஓனர் அஜித் குமார். சாஃப்டாக டீல் பண்ணோம். என்ன பண்ணுறாரு அவர்? ஏங்க முறை?
இறங்கிட்டுமா?
இருங்கய்யா இருங்கய்யா. ஐயா நான் ஒரு நிமிஷம் வீடியோ போடலாம், ஷார்ட்ஸில் போடலான்னு பார்த்தா அதை தாண்டி போயிட்டுருக்கேன். ஸ்டார்ட் ஆகாம ஆகாதா?
ஓ, அவர் வர சொல்லு, நான் ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏதோ பண்ணாரு
உள்ள என்னவோ பண்ணாருங்க, என்ன பண்ணாருன்னு தெரியல. உள்ள என்னதான் ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. எல்லாம் என்னது இது? ஓடுமா? ஐயோ சுடுது.
ஜோக்கா.
உள்ள ஏர் ஃபில்டர்லாம் இருக்குதுங்க.
ஆ சரி சரி,
அதை ஏதோ போட்டார், கீழே அமுக்கி விட்டாரு. ஏங்க பெட்ரோல் ஆன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் ஆன்ல தான் இருக்கு.
இல்லை ஆஃப்ல இருக்கு.
இல்லை இல்லை,
இதில் இப்படி தான் ஆனா பை ஆஃப்ல தான் இப்படி இருக்கும்.
இது வாங்க.
அடுத்து அடுத்து இவர் தான் தளபதி. ஐயா மூஞ்ச காட்டுங்க. ம் இங்கே வந்து பார்க்கலாம், வண்டி குழந்தை மாதிரி இருக்குது, அம்மா துண்டா இருக்குது.
இங்கே வந்தாலே ரிப்பேர் ஆகும்.
அப்படியா?
இதுங்க டேங்க்ல ஓட்டெல்லாம் இருக்கு.
எதுங்க சோக்கு இதுல? இது கரெக்டாக இருக்கா?
உள்ள இருக்குங்களா? அது கரெக்டாக இருக்குது. கே சோக்கில் தான் இருக்குது.
ம்,
இந்த மாதிரி பம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு.
இது கரெக்டாக இருக்கா?
இது அப்படியே உள்ள போட வேண்டியது, அவ்வளோதான்.
ஆன்லாம் பண்ணக்கூடாது, திருப்பலாம் கூடாதா?
போட அவ்வளோ. திருப்பினா லைட்டு.
திருப்பினா லைட்டு அப்படியே இருந்தால் வண்டி ஆனு. பா ஏங்க
ஐயோ, யாரும் கீர் போட்டு போயிட்டு இருக்காங்க.
மூணு கீர் தான். ஃபஸ்ட்டு ரெண்டு மேலே.
எப்படி ஃபர்ஸ்ட் கியர் கீழே மற்றதெல்லாம் மேலே யமஹா மாதிரி.
கிளச் இதை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணுமா? இப்படிதானா? ஏதோ இடிக்குதுங்க.
ஐயா ஐயா கொஞ்சம் அந்த அஜித் குமார் கிட்ட கொடுங்க, அவர் ஸ்டார்ட் பண்ணுவார்.
நாங்க அப்படியே தள்ளிட்டு போய் தர தர கீர் போட்டோம்.
ஆகாது.
ஆகாதா?
கீரில் இருக்க எப்படி ஸ்டார்ட் ஆகுது?
கியரில் இருந்தால் ஸ்டார்ட்டே ஆகாதா?
நான் பின்னாடி போகும்போது போச்சு.
யார் பின்னாடி போனீங்க?
ஓடிட்டு வந்த வண்டியே
நல்லா ஓட்டிட்டு வந்தார்.
Just miss.
ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆகுது.
நாங்க எதுவும் பண்ணல, எங்களை ஏன் பாக்குறீங்க?
பெட்ரோல் போட்டிங்களா?
ஆ, பெட்ரோல் இருக்கு.
வண்டிக்கு பெட்ரோல் போட்டிங்களா? அதுக்கு நான் சொல்கிற சொல்லுங்கள். லட்சுமி ஸ்டார்ட் ஆகிடுன்னு சொல்லுங்கள். சொல்லுங்களா ஸ்டார்ட் ஆகும்.
ம்,
லட்சுமி ஸ்டார்ட் ஆகிடுமா? இப்போ பாருங்க ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. உதைக்க மாட்டேங்கிறாரு. ஏங்க நீங்கள் ஒரு ரவுண்டு கேட்டதுனால அவர் ஏதோ பண்ணிட்டாருங்க.
வேணாம்.
நம்ம எதுவும் பண்ணலப்பா, நம்ம ஸ்டார்ட் தான் பண்ணோம்.
போச்சா?
சோனமுத்தா கிருன்னு இருக்கா?
ம், இல்லை, இப்போ க்ளீன் பண்ணிட்டு பண்ண.
இப்போ என்ன பண்ணுறீங்க?
கைட்டு கைட்டு ஏர் ஃபில்டர் கைட்டிட்டு அடிச்சு.
பா வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களால் முடியும். ஏங்க இது என்ன வண்டி, என்ன மாடல் இது?
ராஜு
ராஜூட்டில் எதனா மாடல் பேர் எதனா இருக்கும்ல?
மாடல் பேரா தெரியல.
ஆ அதெல்லாம் தெரியும். என்ன மாடல் இது, என்ன வருஷம் வண்டி?
எண்பத்தி ரெண்டு
நீங்கள் எப்போ பிறந்தீங்க?
எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு.
ஆ எண்பத்தி ரெண்டா? தொண்ணூற்றி ரெண்டு. உங்களோட பத்து வயசு சீனியர். அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கம்மி கம்மி செம செம செம. ஏங்க இவர் ஆஃப் பண்ணிடுவாருங்க.
ஐயோ, நான் ஸ்டார்ட் எப்படி கீரு
எப்படி கீரா
கீழே மத்த எல்லாம் மேலையா? எப்படி ஓட்டுற மட்டும் பாருங்க.
போகாத ஜீவா.
ஐயா கோயிலில் போய் திருப்பிட்டாங்க. எங்க ஆளை காணோம். என்ன பாய், சரி வண்டி வருமா? வண்டி போச்சு, ஆளை காணோம். ஐயா வண்டி ஃபால்ட்டாகி நிற்குது, வாங்க. அதோ வராரு. பா வேண்டாம் வேண்டாம், என் காலு சரியில்லைல்ல, அடிபட்டிருக்குல்ல, அந்த கீர் போட முடியாது என்னால்.
இந்த இந்த கூட இதுல போட முடியாதா?
கீழே உள்ளே விட்டு போட முடியாது.
ஒரே இதுல கீரு, ஒரே இதுல
ஆமாம், கீழே போடணும், மேலே தூக்கணும்ல, அது எனக்கு காலு சரியில்லைல்ல.
வண்டி செமையா
ஐயா அப்படியே மூவ் பண்ணி பிரேக் அடிங்க பார்ப்போம். அந்த ஸ்டாக் ஆஃப் எப்படி இருக்கு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது.
கரண்ட் இருக்கா? கரண்ட் இருக்கா? இன்சூரன்ஸா கரண்ட் இருக்கு.
எல்லாமே கரண்ட்டு. வண்டி என்ன மைலேஜ் தருது? பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் செக் பண்ணலையா?
செக் பண்ணல,
நீங்கள் தானே யூஸ் பண்ணுறீங்க?
இப்போதான் ஒரு வாரமாக.
டிம் டிப்லாம் ஒர்க்கிங்.
அதெல்லாம் கூட ஒர்க் ஆகுது.
இங்க பாருங்க, சுவிட்சை பாருங்க எப்படி இருக்கு.
பா லைட்டே செம்மையாக இருக்குதுங்க. எது இதான் சுவிட்சா?
இதுதான் சுவிட்சு, இது ஆரனு.
இது லைட்டு சுவிட்சு.
ஆமா, ஆனா ஒர்க்கிங்.
ஏங்க இதில் தண்ணி போயிடுச்சு. மீட்ரு ஒர்க்கிங்க.
நீங்க இப்ப எப்படி இருக்குன்னா அப்ப எப்படி இருக்கும்?
ம்
ரெண்டே வேலையா பேப்பர் போட சொல்லுவாங்க. நீ கேட்டால் நாளைக்கு போட்டுருவாங்க. யாரும் வந்து பார்த்துக்க மாட்டாங்க.
எனக்கு என்னன்னா ஒரு தப்பா இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணணும்.
நான் பண்ண முடியாது.
ஆனா ஆஃப் பண்ணா செத்தான் போல.
வேற யாரும் சாக மாட்டாங்க. ஏதோ
சிஸ்டம் லைனா
ஏங்க இவரு தான் பொண்ணு பார்க்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் படித்த பொண்ணா.
ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ஐயா
ஆ seven double nine plus G S T.
கூட சொல்லிட்டு
ஆக்சிலேட்டர்.
கொடுக்கணுமா? ஆ, இது எப்படி நான் வரல.
ஏய்
கால் கீழே ஆயிடுச்சு வைங்க, அவ்வளோதான், தலைவலியாக போயிடும்.
பாய், நீங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க பாய், பார்க்கலாம்.
நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. வண்டி செம்மையாக இருக்கு. பார்த்து பார்த்து
அவர் தட்டினா மட்டும் ஸ்டார்ட் ஆகுது.
இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கணும். எங்கேயோ இருக்குன்னாரு.
எது எதுங்க இது? இது ஆனால் ஒரிஜினல் கிடைக்காதுல்ல
டைட்டு இதை தான் ரெடி பண்ணணும்.
நானும் பார்த்தேன். எவ்வளோ சொன்னேன்? நாற்பது.
பாஸ். ஹை ஸ்பீடு என்ன ஸ்பீடு போவோம்? அறுபது போவோமா? அவ்வளோ எண்பது போவோம்ல.
எவ்வளோ அதுதான்
இதில் மீட்டரில் எவ்வளோ இருக்குது? ஒன் டுவெண்ட்டி இருக்குது மீட்டரில்.
ஆ, அப்போ நூறு போகும்.
ஆ செக் பண்ணிடலாமா எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு? எவ்வளோ புரியல. C C one seventy five C C புல்லட்டில் பாதி ஒன் செவன்ட்டி ஃபைவ் சிசியா.
இதில் ஜாவான்னு வரும். ஒரு ஸ்டிக்கர் அடிக்கிறார்ல, அதில் லிவர் இப்படி திருப்பி போட்டு ஸ்டார்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதில் லிவர் ஃப்ரண்ட்டில் போட்டால் கியர் ஜாவா.
கீரு ஸ்டார்ட்டு கீரு ஜாவன்
அதெல்லாம் ஓடி ரெண்டு சைலன்சர் வரும்.
செமையாக இருக்கும்.
சரி ஏங்க, தளபதி போகிறாரு பாருங்க, அப்படியே பேசுங்க.
தரமாட்டான்.
அடிச்சு காட்டாமல் கொடுக்க மாட்டார். ஹெல்மெட் போடக்கூடாதுங்க.
வண்டியெல்லாம் சோப் போட்டுருக்காங்க.
அப்படியா?
இது ஒரிஜினல் சொல்கிறேன் இல்லை, ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணு.
வண்டி ஹைட் ரொம்ப கம்மி இல்லை. இதுலேயே இன்னொன்று சின்ன வண்டி உண்டுங்க. இதுலேயே இன்னொன்று சின்னதாக ஒன்று இருக்கும்.
பிக் பண்ணுறதுலே பாருங்க சஸ்பென்ஷன் எப்படி குதிக்குது.
ஆ சாகவசர் வேற லெவல். என்னாச்சு? ஜோலி முடிஞ்சுதா?
நான் சொல்கிறேன் சொல்லுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அஜித்தே கடவுளே சொல்லுங்க. அப்பா இவர் பேர் விஜய். சொல்கிறீங்களா வண்டி ஸ்டார்ட் ஆகும்?
ரவுண்டு கொடுத்ததை நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணி தரணும். நான் எப்படி
நம்ம உதச்சாதான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
நம்ம வச்சதான் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நான் தான் அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்றேன். பஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். அஜித்தே கடவுளேன்னு சொல்லுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும்.
சஸ்பென்ஷன்லாம் ஈஸியாக பிரித்து மாட்டிடலாம் போல, தனியாக இருக்கு.
ஆமாம். ம் அது அதுக்காக பெண்டு பண்ணி எப்படி கொடுத்துருக்கான் பாருங்களேன்.
ஆ
பார்க்கறது, ஃப்ரண்ட்டு பார்க்கறதெல்லாம் பண்ணேன். அன்றைக்கி ஓட்டி பார்க்குறேன்.
அப்படியா?
பாய் புது புதுப்பேட்டை போனீங்களா? அந்த வண்டி எடுத்துங்க, போயிட்டு வந்துடலாம். என்னாச்சுங்க அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டீங்க?
முடியல. இடைஞ்சா
டேங்க்ல தண்ணி போயிட்டு இப்போ ரெடி பண்ணி விட்டாங்க.
தண்ணி போயிடுச்சு.
தண்ணி போயிடுச்சா? மழை தண்ணியா?
எதில் டேங்க்லையா? ஐயோ வண்டி ஃப்ளட்டா?
தள்ளி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் ஆகாதா?
இல்லை, ஆகல ஆகல, கிளச்சு ஸ்லிப் ஆகுது.
தள்ளனா கூட ஸ்டார்ட் ஆகாதா?
ம்
ஒரு நாள் எல்லாம் செக் பண்ண
தள்ளனா ஸ்டார்ட் ஆகும்ல கீரில்.
ஆகல.
ஏங்க அந்த ஹெல்மெட்டை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் ஆகும். சொல்கிறத கேளுங்க, அதையாவது செய்யுங்க. இதை சொல்லுங்கள், அஜித்தே கடவுளே சொல்லுங்க. வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. பாய் வண்டி வேலையாகுது, நீ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம போயிட்டு வரது ரெண்டு வாரம் ஆகும். அது வரைக்கும் உதச்சிக்கினே இருப்பார். வரும்போது அவருக்கு டீ வாங்கிட்டு வந்துடலாம்.
வரல.
ஆஹா அவர் என்ன பண்ணாதான் கால்லாம் புண்ணாயிடும். மெடிக்கல் ஒரு பேண்டேஜ் ஒன்று வாங்கிட்டு.
இதில் எது மெயின்? இது மெயினா இது மெயினா?
அது ஆஃபு மேலே போவாதா?
இது ஆஃபு,
ஆஹா அப்போ அடுத்து மெயின்.
க்ளோஸு, இது மெயினு, இது ரிசர்வ், ஆட்டோ தான் ரிசர்வு.
ஆ ஓகே. ம் ஓகே.
தப்பா வச்சிருந்ததோ?
கரெக்டாக தான் இருக்குது.
இல்லை இல்லை அப்படி தான் வச்சுருந்து. கேமரா நல்லா கிட்ட வைப்போம்.
ஐயா பெட்ரோல் இருக்கா எதுக்கும் பார்த்துங்களா? அப்படி எதுவும் இருக்க மாதிரியே தெரில. ஆமாம் இருக்குதுங்க, பெட்ரோல் இருக்குது இருக்குது.
பெட்ரோல் இருக்கு. போட்டுருங்க, கவலைப்படாத.
டேங்க்கெல்லாம் ரெஸ்ட்டாக இருக்குது.
டேங்க் ஃபுல் இருக்கு.
அது எக்ஸ்ட்ரா தானே, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தானேங்க.
டேங்க் தானே. ஐயா ஐயா அவர் ஸ்பார்க்கில் கேட்டு இருக்கு. ஸ்பார்க்கில் கேட்டு இருக்கு.
யாரு
பாய் தான் கேட்டார். நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டு இருக்கு நினச்சிட்டு இருந்தீங்களா? பாய் இப்போ கேட்டினாரு. ஆமாம், யாருக்கிட்ட வந்து யாரை சின்ன காட்டுற?
என்னாச்சு பாய்?
ஆயில் அடிக்குது.
தொடச்சி போட்டு ஸ்டார்ட் பண்ண அனுப்பிச்சிடுவாரு.
ரெட்டாக இருக்கா? டயர்லாம் அந்த காலத்து டயர் தானா? மாற்றிருக்கான். அந்த காலத்து டயர் தான். இன்னமும் ஓடுது. எப்படி?
அது ஓட்டினா தானே, அது மாதிரி தள்ளியும் தள்ளியும் போனோம்.
ஆ
கோவிட்ல இருந்து இப்போ இருக்கு.
அப்படியா? கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிங்களா வண்டியை? நீங்கள் எடுத்து ரெடி பண்ணீங்களா?
இதான் இருந்தது.
ஆஹா, யூஸ் பண்ணாமல் இருந்தனால
ரொம்ப அடிக்கணுமா? கட்டை எடுத்துன்னு வாங்க.
அடி அது இப்போ எல்லாம் பேக் எல்லாம்.
நீங்கள் ஒரு ஃபேமஸான யூடியூப் சேனலில் வருவீங்க. நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க.
மிஸ்டர் விஜய் தளபதி அப்படியே கையை காட்டுங்க, ஹாய் சொல்லுங்க.
பாய் ஒரு நிமிஷம்
ஏங்க நீங்கள் வண்டியை ஓட்டுங்க, நான் கேமரா வச்சுட்டு இருக்கேன்.
ஒரே கொடுத்தார். இப்போ ஸ்டார்ட் பண்ண ராஜ் ராஜ்டூட் நசீர் பயன் போட்டுருவீங்களா யூடியூப் சேனலில்?
நான் அப்படி போட மாட்டேன், தளபதி தான் முதல்ல போடுவேன். தளபதி மறுபடியும் ஆயில் அடிக்குமா பாய்?
ஆமாம், அடிக்கிறா, அது அடிக்குது ஆயில்.
ஏதாவது அந்த ப்ளக்கு ஸ்பேனர் வாங்கி வச்சுக்கிடுங்க எமர்ஜென்சிக்கு. இல்லை என்ன பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது.
ஆ, இன்ஜின் வீக்காக இருக்கு.
போர் பண்ணலாம்ல பாய் இதுக்கு? இன்ஜின் வீக்காக இருக்கலாம், ரெடி பண்ணுற வேண்டியதானே.
எதனா ஒரு சிஸ்டின் ஒன்று வாங்கி அதை கல்யாணம் பண்ணி போகிறோம்.
இப்போ ஓடிக்கின்னு ஒரு தடவை ஆஃப் ஆயிடுச்சுன்னா மேலே
ஆஃப் ஆகும்போது மேலே அடிக்குது, புழுக்குன்னு அடிக்குது அப்படியே.
ப்ளக் மேலே
ஆஃப் ஆகுதுன்னு சாப்பிட முடியும். அதான் சொல்றாரு. நீங்க ஆஃப் பண்ணாதீங்க, அப்படியே ஓடிட்டே இருக்கட்டும். பெட்ரோல் மட்டும் அப்பப்போ ஊற்றிட்டே இருக்கு.
ஒரு அடாப்டர் ஒரு அடாப்டர் மட்டும் ப்ளக்கு போட்டால் ஆயிடும்.
ஐயா இதுலயே உட்காரலாமா?
ஆமாம், அதுலேயும் உட்காரலாம். நாலு பேர் போகலாம். இவரு இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் டேங்க்ல ஏறி உட்காருங்க, நம்ம நாலு பேர் போகலாம்.
ஒன்று ரெண்டு மூணு.
வீலிங் பண்ணுங்க தளபதி. ம் ஐயோ.